savukku sankar விவகாரத்தில் சிக்கியிருக்கும் செல்வப் பெருந்தகை சில மாதங்களுக்கு முன்பு அண்ணாமலையிடம் லெப்ட் ஹேண்டில் அடி வாங்கியவர் தான். குண்டா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு வெளியே வந்தவர் காங்கிரஸின் மாநில தலைவர். இதை விட கேவலம் என்ன வேண்டிய கிடக்குது? annamalai விட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கின வீடியோ.
85 ஆரம்பிச்ச கட்சி. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டாஸ் ஆக்ட்ல கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாருன்னு இந்தியா முழுவதும் பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும். அங்க செல்வ பெருந்தகை அவர்களை கைது செய்ய போகும் பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியார்ந்தி வழியில வந்தேன், நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம். இன்னொரு பக்கம் இது RSS போட்ட வழக்கு. இங்க பாருங்க, அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்துல இங்கே குண்டாஸ் ஆக்டினுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பிஜேபியிடமோ இல்லை அண்ணாமலையிடமோ வாய் திறக்காமல் மௌனமாக இருந்த செல்வப் பெருந்தகை யூடியூபர் சவுக்கு சங்கரிடம் இப்போது மோதியுள்ளார். செல்வப் பெருந்தகை செய்த ஊழலை வெளிக்கொண்டு வந்த savukku sankar மீது துப்புரவு தொழிலாளர்கள் என்ற போர்வையில் சில குண்டர்களை அனுப்பி அவர் மீது மலத்தை வீச தெரிந்த உனக்கு அண்ணாமலையிடம் மோத துணிவு இருக்கா? சரி, savukku sankar செல்வ பெருந்தகை பற்றி அப்படி என்ன பேசினார்? கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி savukku sankar போட்ட ஒரு வீடியோ செல்வ பெருந்தகை இப்போது ஆத்திரம் வர என்ன காரணம்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கு என்று savukku sankar கூறியதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை எடுத்து வச்சிருக்கோம். இந்த savukku sankar மீது குண்டர்கள் ஏவி இப்போது தாக்குதல் செய்யப்பட்டுள்ளது. savukku sankar போட்ட அந்த பதிவு உண்மையே என்பதற்கு இப்போது savukku sankar மீது செல்வ பெருந்தகையால் தொடுக்கப்பட்டுள்ள இந்த தாக்குதலே சாட்சி. பா, மயிரெலாம் சிலுத்தெரியும் ஒரு காட்சி பாருங்கள். இந்த நாடகத்தை நடத்தி தான் இன்று மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த திராவிட விடிய அரசு. மனுக்களை வாங்கி அந்த பெட்டிக்குள்ளே போட்டார் தலைவர். அது பெட்டிக்கு சீல் வைக்கிறாராம். எவ்வளோ பாதுகாப்பாக சீல் வைக்கிறார் பாருங்கள். அதிகாரிகள்லாம் எல்லாம் கரெக்டாக வைக்கிறாங்களான்னு பார்க்குறாங்க. துரைமுருகன் போன்றவர்கள்லாம் வச்சு சீல் வச்சு எடுத்துக்கொண்டு அறிவாலயத்தில் கொண்டு குப்பையில் கொட்டிட்டானுவோ.